கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதிலே சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 40வது அதிகாரம் 31வது வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள் என்று. இந்த இடத்துல கர்த்தருக்கு காத்திருக்கிறவங்களை குறித்து சொல்லப்பட்டதான விஷயத்தில் கழுகு என்றதான பறவையை ஒரு உதாரணத்துக்கு அடையாளத்துக்கு காட்டுகிறார். அப்போது கழுகுகள் எப்படிமா செட்டைகள் அடித்து எழும்பும். இதில் போட்டிருக்குது, நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவரே என்று சொல்லி ஒரு சில விஷயங்களுக்காக ஜெபத்தோடு காத்திருக்கிறோம். அதே போல் கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருப்பார். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறணும்னு சொல்லி ஆண்டவருக்காக காத்திருக்கிறோம். அதே போல் அவர் கொடுத்திருக்கிற தரிசனம் அல்லது சொப்பனம், இப்படி தீர்க்க தரிசனம், இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை நம்முடைய ஆவிக்குரிய அனுபவங்களிலே அடைந்த நாம் அந்த காரியம் நிறைவேறும், கர்த்தர் சொல்லப்பட்ட அந்த வார்த்தை எப்பொழுது நிறைவேறும் என்று சொல்லி காத்திருக்கிறோமல்ல, அதுதான் கர்த்தருக்கு காத்திருக்குதல். அப்போது கர்த்தருக்கு காத்திருக்கிறதான அந்த வேலை காலங்கள் சமயங்கள் அப்படியே புரண்டு ஓடிக்கொண்டு தான் இருக்கும். இதனால் சில நேரங்களில் சொன்ன காரியம் இன்னும் நடக்கலையே என்று சொல்லி ஒரு சோர்வு எல்லாம் வந்துடும். ரொம்ப சில நேரங்களில் மன விரக்தி கூட அடைஞ்சிருவோம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, அவங்க எப்படி இருப்பாங்களா, புது பலன் அடைந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது புது பலன் என்றால் நமக்கு தெரியும், பழைய பலன் ஒன்று இருக்குதுன்னு அர்த்தம். அப்போது காத்திருந்து காத்திருந்து வீணாக போயிருச்சு நேரங்கள், வருஷங்கள் வீணாக போச்சு, என் இளமை போயிருச்சு, என் பணம் போயிருச்சு என்றெல்லாம் கூட பல விதத்தில் அந்த கேள்விகள் நமக்கு எழும்பத்தான் செய்கிறது. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, கழுகையை போல புது பலன் அடைந்து. அப்போ இருக்கின்ற பறவைகளிலே இளமையை புதுப்பித்து கொள்ளக்கூடிய ஒரே ஒரு பறவை கழுகு மட்டுமே. ஆகவே கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களும் அந்த இளமையை புதுப்பித்துக் கொள்வார்களாம். உதாரணத்துக்கு ஆபிரகாம் 75 வயதாக இருக்கும்போது கர்த்தர் அவனுக்கு வாக்கு பண்ணினார், நமக்கு தெரியும். ஆனால் 100 வயசு 99 வயசு வரைக்குமே அவனுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது. 100வது வயசுல தான் அவனுக்கு குழந்தை கிடைக்கிது. அப்போது அறிவியல் பூர்வமாக அவனுக்கும் அவன் மனைவியாகிய சாராளுக்கும் குழந்தை பெறுவதற்கு எந்த விதத்திலும் பலனே கிடையாது. இளம் தம்பதியர் தான் குழந்தை பெற்றெடுக்க முடியும். வயதான நாட்கள் எப்படி குழந்தை பெற்றெடுக்க முடியும்? அறிவியல் முறையில் கிடையாது. ஆனால் ஆபிரகாம் கர்த்தர் சொன்ன அந்த வாக்குக்காக காத்திருந்தான். அவனுடைய இளமை வாலிபனை போல புதுப்பிக்கப்பட்டது. அவனுடைய முதுமை இல்லை, அவனுக்கு இளமை வந்துவிட்டது. சாராளுக்கும் வந்துவிட்டது. ஆகவே அவர்களுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை கிடைத்தது. அப்போ கர்த்தருக்கு காத்திருந்த அந்த ஆபிரகாம் சாராளுக்கு இளமை புதுப்பிக்கப்பட்டு அவங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைத்தது போல, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யார் தரிசனத்தையும் சொப்பனத்தையும் தீர்க்க தரிசனங்களையும் வாக்குத்தத்தங்களையும் ஜெபத்திலையும் ஆண்டவர் சொன்ன காரியத்துக்காக காத்திருக்கிறீங்க, காலம் விரயமாய் போயிற்றே என்று கவலைப்பட்டு அமைதலோடு விரக்தியோடு இருக்கிற உங்களுக்கு தான் கர்த்தர் சொல்றார், நீங்கள் இழந்த அந்த காலத்தை, சமயத்தை, இளமையை மீண்டும் அவர் புதுப்பித்து தர வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆகவேதான் வேறு எந்த பறவையையும் உதாரணத்துக்கு அவர் கொண்டு வராமல் கழுகை கொண்டு வந்ததுக்கு காரணமே, கழுகு மட்டும்தான் இளமையை புதுப்பித்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல பறவை. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்மில் யாராக இருந்தாலும் கர்த்தருக்கென்று காத்திருக்கிற நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. நீங்கள் இழந்ததை எல்லாவற்றையும் திரும்ப பெறுவீர்கள். புது பலன் அடைந்து உங்களுடைய இளமை புதுப்பிக்கப்படும், உங்களுடைய பொருளாதாரம் புதுப்பிக்கப்படும். இப்படி எல்லா விதங்களிலுமே புதுப்பிக்கப்பட்ட அனுபவத்தை பெற்று நீங்கள் புத்துணர்ச்சியோடு இந்த பூமியிலே வாழ்வீர்கள். காரணம், நீங்கள் மனிதனுக்காக அல்ல, கர்த்தருக்காக அவர் சொன்ன வார்த்தைக்காக காத்திருந்ததுனால நீங்கள் எந்த சூழ்நிலையில் வெட்கப்பட்டு போகாமல் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய பாக்கியவான்களாய் பாக்கியவதியாக இருக்கிறீர்கள். ஆகவே இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றி நாளாக அமையட்டுமே. பரலோக பிதாவே, கர்த்தருக்கு காத்திருக்கிற எங்களுக்கு நீர் கொடுத்த இந்த நல் வார்த்தைக்காக நன்றி. நாங்கள் எந்த விதத்திலும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு மீண்டும் எழும்பவே செய்கிறீரப்பா. புது பலனை கொடுத்து எழும்ப செய்கிறீர். நாங்கள் ஆண்டவர் சோர்ந்து போகாதபடி கர்த்தர் இந்த வார்த்தையின் ஆண்டவரே அந்த வார்த்தையினுடைய வல்லமை எங்களுக்கு இந்த நாளில் அனுப்பினதுக்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேருமே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் புது பலனை பெற்றவர்களாய் எழும்பி பிரகாசிப்பார்களாக. மனதார ஒவ்வொருவர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.